இஸ்லாமியர்களின் அந்த வக்ஃப் மசோதா என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலில் பிரிவி கவுன்சில் மூலமாக இந்த இதை அவர்கள் புறக்கணித்தார்கள், இதை செல்லாது என்று முடிவு செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு அது ஒரு சட்ட கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வக்ஃப் சட்டம் கொண்டு வரப்பட்டது. வெளிப்படைத்தன்மைக்கு வலியுறுத்தல் அதிகமாக கொண்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த முசல்மான் வக்ஃப் வேலிடேட்டிங் சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. அது அந்த வக்ஃப் ஒரு குடும்பத்திற்குள் இருக்கும் அந்த வக்ஃப் என்பதற்கான ஒரு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சுதந்திரத்திற்கு பிறகு வக்ஃப் சட்டம் முதல் முறையாக சுதந்திர இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது மாநில வக்ஃப் வாரியம் அதற்கான அம்சமும் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சட்டத்தில். அந்த நேரத்திலிருந்து பல திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது இது யாரும் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று கூறவில்லை, சட்டவிரோதம் என்று கூறவில்லை. ஆனால் இதை நாங்கள் அதில் சீர்திருத்தம் கொண்டு வரும்போது அது உங்களுக்கு அரசியல் சாசனத்திற்கு எதிராகவும் சட்டவிரோதமாகவும் தோன்றுகிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீர்கள். நீங்கள் ஒரு தூய்மையான மனதுடன் சிந்தித்து பார்த்தால், அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்தால், இந்த திருத்த மசோதாவில் இருக்கும் அம்சங்கள், இந்த மசோதாவிற்கு தொடர்பே இல்லாத விஷயங்கள் குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள், மக்களை தவறாக வழிநடத்த முயல்கிறீர்கள். நான் இப்பொழுது அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தீர்ப்பாயத்திற்கான முதல் அமைப்பு கொண்டு வரப்பட்டது. எந்த முடிவாக இருந்தாலும் வக்ஃப் வாரியத்தின் அது அது அதை மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்றால் அந்த தீர்ப்பாயத்திற்கு செல்லலாம் என்ற அமைப்பு கொண்டு வரப்பட்டது. இது தொண்ணூத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுதும் என்ன முடிவு செய்யப்பட்டது என்றால், எந்த வக்ஃப் சொத்தும் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வருமானம் ஈட்டினால் அதற்கு அரசின் தரப்பிலிருந்து ஒரு செயல் அதிகாரி இருக்க வேண்டும் என்பது. மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இன்று இது ஒரு பெரிய விஷயமாக ஏன் மாறியிருக்கிறது? இந்த திருத்த மசோதா என்பது இப்பொழுது எதற்காக தேவைப்படுகிறது? நான் அதை சுருக்கமாக விளக்குகிறேன். இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலில் தேர்தல்களை நாம் சந்தித்த போது, அதற்கு முன்பும் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. ஒரு நாட்டின் குடிமகனாக இந்த விஷயங்களை பற்றி நாம் கேள்விப்படும் போது சில கேள்விகள் நம் மனங்களில் எழும். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் முதல் மாற்றம் என்பது, இந்த நாட்டில் எந்த ஒரு குடிமகனும் ஹிந்து, முஸ்லிம், சீக்கியர், கிறிஸ்தவர், பார்சி, சமணர், பௌத்தர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் அனைவருக்கும் ஒரு விஷயம் தெரியும். வக்ஃப் என்பது ஒரு மதம் சார்ந்த புனிதமான ஒரு அடக்க அறக்கட்டளை என்றுதான் தெரியும். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் யார் வேண்டுமானாலும் அந்த வக்ஃபை உருவாக்கலாம் என்ற நிலைதான் இருந்தது யூபிஏ அரசாங்கத்தின் போது. இரண்டாவது, அனைத்து வக்ஃபும் ஷியா ஷியா வாரியம், ஷியா வாரியத்தில் ஷியாக்கள் மட்டுமே இருப்பார்கள், சுன்னியில் சுன்னி மட்டுமே இருப்பார்கள் என்று கூறினீர்கள். வேறு யாரும் அதில் உறுப்பினராக முடியாது என்ற ஒரு அம்சம் கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டில், தயவு செய்து அமைதியாக நான் சொல்வதை கேளுங்கள், பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாம், அதற்கு நாங்கள் நிச்சயம் பதில் கூறுவோம். இந்த விவாதத்தின் இறுதியில் நான் நிச்சயமாக பதில் கூறுவேன். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறேன், தயவு செய்து தலையிடாமல் கவனமாக கேளுங்கள். அப்பொழுதுதான் நம் விவாதமும் தரம் மிகுந்ததாக இருக்கும். ஒரு அம்சம் இருந்தது, நூற்றி எட்டாவது பிரிவு. அதில் வக்ஃப் வாரியத்தின் அம்சங்கள், அவற்றில் வேறு எந்த சட்டமும் அதிகாரம் பெற முடியாது என்று இருந்தது. இது போன்ற ஒரு சட்டத்தை இந்த நாட்டில் நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? ஒவ்வொரு சட்டமும் அதற்கான பாதையில் தான் செல்ல முடியும். ஒரு சட்டம் இன்னொரு சட்டத்தை அதிகாரம் செய்ய முடியாது. அதற்கு பிறகு ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது இரண்டாயிரத்தி பதிமூன்றில். எனக்கே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தபோது. இது எப்படி இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வக்ஃப் பை யூஸ், பயன்பாட்டின் காரணமாக உரிமை பெறுவது என்பது எப்படி சாத்தியமாக்கப்பட்டது, நிறைவேற்றப்பட்டது என்பது. ஒரு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து நடந்து கொண்டிருந்தது. நமது பார்லிமெண்ட் கட்டிடம் உட்பட பல கட்டடங்கள் இவை அனைத்தும் வக்ஃபின் சொத்து சொத்து என்று கோரினார்கள். அது நீதிமன்றத்திற்கு சென்றது இந்த வழக்கு. யூபிஏ அரசாங்கம் அனைத்தையும் அவர்கள் வக்ஃப் வாரியத்துக்கு வழங்கினார்கள். நூற்றி முப்பத்தி மூன்று சொத்துக்கள் இந்த திருத்தத்தை நாம் கொண்டு வரவில்லை என்றால் இந்த பாடா பாராளுமன்ற கட்டடமே கூட அவர்கள் கோருவார்கள். வசந்த் விஹார் அந்த விமான நிலையம் நரேந்திர மோடி அவர்களின் அரசாங்கம் இல்லை என்றால் இன்று யூபிஏ அரசாங்கம் இன்றும் ஆட்சியில் இருந்திருந்தால் எத்தனை கட்டடங்கள் இப்பொழுது பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும். நூற்றி முப்பத்தி மூன்று சொத்துக்கள் இப்பொழுது இழந்திருப்போம். நான் இதை ஆவணங்கள், அதிகாரப்பூர்வ ஆவணங்களின் அடிப்படையில் நான் இதை கூறுகிறேன். நான் சொந்தமாக எனது கருத்தை எதுவும் கூறவில்லை. தயவு செய்து தலையிடாதீர்கள். தயவு செய்து அமைதியாக அமர்ந்து கேளுங்கள். உங்கள் உங்கள் கட்சிக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அமைச்சர் அவர்கள் பேசலாம். நான் மீண்டும் கூறுகிறேன் அவைத்தலைவர் அவர்களே, நான் சொந்தமாக எந்த கருத்தையும் கூறவில்லை, நடந்த உண்மைகளை கூறுகிறேன். அவர்கள் எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் இதற்கு என்று புரியவில்லை. அவைத்தலைவர் அவர்களே, உங்கள் மூலமாக நான் இந்த அவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நாம் சில அரசியலமைப்பு சார்ந்த அமை அமைப்புகளை உருவாக்கும் போது நீங்கள் தவறாக வழிநடத்துகிறீர்கள். அப்பொழுது நாங்கள் அனைவரும் முன்னும் உண்மைகளை கொண்டு வைக்க வேண்டியிருக்கிறது. ஒரு விஷயங்கள் ஒரு விஷயத்தை அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறியிருக்கிறார்கள். இந்த வக் வக்ஃப் திருத்த மசோதா சட்டப்பிரிவு இருபத்தைந்து இருபத்தாறுக்கு எதிராக இருப்பதாக கூறுகிறார். முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது விதியை நான் படித்து விட்டேன். எந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டரிலும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டரும் ஒரு விவாதத்தின் இடையில் வர முடியாது. அமைச்சர் தான் உரையாற்றுவார். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இரண்டாவது விஷயம் அவர்கள் எழுப்பியது என்னவென்றால் பதினாலாவது சட்டப்பிரிவு அதற்கு இது முரணாக இருக்கிறது, அனைவரும் சமம் என்பதற்கு எதிராக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்படி செய்வது இப்படி செய்வது முறையில்லை. சபாநாயகரின் உத்தரவே இறுதியானது. அமைச்சர் பேசலாம். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, அவர்கள் பேசுவது எனக்கு கே கேட்கிறது, அதனால் நான் ஹெட்போன்களை பயன்படுத்துகிறேன். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இந்த வக்ஃப் வாரியம் இதன் செயல்பாடு என்பது அடிப்படையில் வக்ஃப் சொத்துக்கள் சொத்துக்களை பராமரிக்கும் முத்தாவலிகளை சார்ந்தது. அவர்களின் அந்த நிர்வாகம் மேற்பார்வையில்தான் அனைத்தும் நடக்கிறது. எந்த விதத்திலும் வக்ஃப் வாரியம் வக்ஃப் சொத்துக்களை நிர்வகிப்பதில்லை. வக்ஃப் வாரியம் வக்ஃப் சொத்து நிர்வாகத்தில் தலையிடுவதில்லை. தயவு செய்து கவனமாக கேளுங்கள். உங்களிடம் தர்க்கம் செய்வதற்கு விஷயம் இல்லை என்றால் நீங்கள் அவையின் அவையில் அமளியை ஏற்படுத்துகிறீர்கள். இது முறையான செயல் இல்லை. தயவு செய்து அமைச்சர் அவர்களை நீங்கள் பேசுங்கள். மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களே, வக்ஃப்
माननीय सदस्य, आप भारत की संसद में बैठे हो, गरिमा मर्यादा बनाए रखो, बैठे बैठे टिप्पणी मत करो।
நான் உத்தரவை வழங்கிவிட்டேன். அமைச்சர் பேசலாம். நீங்கள் உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் போது பேசலாம். இது முறை இல்லை.
नो,
தயவு செய்து அமருங்கள்.
आपको जब मौका मिलेगा आप अपनी बात कहना, बैठे बैठे टिप्पणी नहीं कर सकते।
அமருங்கள். அமைச்சர் பேசலாம்.
ये संसद की मर्यादा नहीं है, ऐसे नहीं चलेगा सदन। सदन व्यवस्था नियम से चलेगा। किसी भी व्यक्ति को बैठे बैठे कोई भी सदस्य जो बोल रहा हो उसके बीच में टिप्पणी करने का अधिकार नहीं है। माननीय मंत्री जी।
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, அனைவருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்படும். அவர்கள் இப்பொழுது என் பேச்சை கவனமாக கேட்க வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் கூற விரும்புவதை கூறலாம். அவர்களின் செயல்முறை இல்லை. மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, அவர்கள் இப்பொழுது இதை மடைமாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு சில வழக்குகளை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து ஒன்று என்ன கூறுகிறது என்றால், அது பொது சொத்துக்கள் பொது சொத்துக்களை பொறுத்தவரை அனைவருக்கும் சமம். அவர் செயல்பாடுகளில் அவர்களுக்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். மதங்களை பரப்புவதற்கும் பின்பற்றுவதற்கும் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, சம உரிமை என்று கூறுகிறது. இந்த அரசு எந்த விதமான மதம் சார்ந்த எந்த அமைப்புகளையும் நாங்கள் இப்பொழுது அதில் தலையிடவில்லை. வக்ஃப் வாரியம் வக்ஃப் வாரியம் அதில் தலையிட நாங்கள் தயாராக இல்லை. எந்த வக்ஃப் வாரியம் மட்டும் இல்லை, எந்த மதம் சார்ந்த அமைப்பிலும் நாங்கள் தலையிடவில்லை. மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, நான் அரசியல் சாசனத்தின் சட்டப்பிரிவுகளைத்தான் நான் படிக்கிறேன். அப்பொழுதும் அவர்கள் அதை பின்பற்றுவதில்லை. அவர்கள் அரசியலமைப்பையே அவர்கள் பின்பற்றவில்லை. எந்த மசூதி நிர்வாகமும் எங்களால் தலையிடப்படாது. மாண்புமிகு உறுப்பினர்களே, நீங்கள் நாடாளுமன்ற அவையில் அமர்ந்திருக்கிறீர்கள். தயவு செய்து அதன் மாண்பை காப்பாற்றுங்கள். உங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் போது நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் அமர்ந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை கூறுவது இந்த அவையின் மாண்புக்கு பொருந்தாது. இந்த வகையில் இந்த அவையை நாம் நடத்த முடியாது. இந்த அவைக்கென்று விதிமுறைகள் இருக்கின்றன. எந்த உறுப்பினரும் அமர்ந்து கொண்டு கருத்துக்களை கூற முடியாது. அமைச்சர் அவர்கள் தொடரலாம். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இந்த வக்ஃப் வாரியத்தின் நிர்வாக எந்த கோயில் அல்லது மசூதி எதன் நிர்வாகத்திலும் நாங்கள் தலையிடவில்லை. இது அந்த சொத்துக்களின் மேலாண்மை குறித்த விஷயம் மட்டுமே. இது ஒரு முஸ்லிம் தங்கள் ஒரு சொத்துக்களை வழங்கினால் அதை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. இது உங்களது மத உணர்வு சார்ந்தது. இதற்காக அரசு எதுவும் தலையிடவில்லை. ஆனால் இந்த வக்ஃப் சொத்து மேலாண்மை என்பதுதான் இப்பொழுது கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த முக்தாவலிகள் தான் இந்த நிர்வாகத்தை செய்கிறார்கள். இந்த வித்தியாசத்தை கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லது வேண்டுமென்றே புரிந்து கொள்ள விரும்பாமல் இருக்கிறீர்கள். அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் மூலமாக நான் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். இப்படி விவாதம் செய்வது என்பது சாத்தியமில்லை. உங்கள் நீங்கள் பேசும்போது நான் எல்லாவற்றையும் கேட்கிறேன். தயவு செய்து இப்படி இடையில் தொந்தரவு செய்யாதீர்கள். நீங்கள் என் கருத்துக்களை கேட்கவில்லை என்றால் எப்படி பதிலளிப்பீர்கள்? என்ன கருத்து கூறுவீர்கள்? ப இது போன்ற பல வழக்குகள் இருக்கின்றன. நான் அவற்றை இங்கு குறிப்பிட முடியும். ஆனால் இந்த அவையில் நான் மூன்று முக்கியமான வழக்குகளை மட்டும் குறிப்பிடுகிறேன். அதில் அதன் மூலமாக தெளிவு கிடைக்கும். இது எந்த மதத்திற்கும் சம்பந்தமில்லை என்பது தெரியும். சையத் ஃபசல் ஃபக்தங்கல் இந்திய அரசுக்கு எதிரான வழக்கு. இதில் கேரளா உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு.
இது ஒரு இது ஒரு முஸ்லிம் சமுதாயத்தினரின் பிரதிநிதித்துவ அமைப்பு இல்லை என்று கூறியிருக்கிறது. தயவு செய்து கேளுங்கள். ஹஃபீஸ் முகமது சமத் அகமது யூபி சுன்னி வாரியம், வகஃப் சுன்னி வாரியம், முத்தாவலியின் உரிமை என்பது நிர்வாகத்தின் சொத்து நிர்வாகம் மட்டுமே தான் தவிர அது அவருக்கு அவரின் கடமைகள் என்று இருக்கின்றன. அது மதம் சார்பு இல்லாமல் செய்யப்பட வேண்டும். அந்த அவர்களின் கடமைகள் மதம் சார்ந்து இருக்கக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, கயக் ஸ்ரீ கோவிந்தலால் மகாராஜ் ராஜஸ்தான் அரசுக்கு எதிரான வழக்கு. இதில் உயர்நீதி உச்சநீதிமன்றம் என்ன கூறியிருக்கிறது? நிர்வாக கோயில் மந்தி கோயில்களுக்கும் உதாரணம் இருக்கின்றன. கோயில் சொத்துக்களின் நிர்வாகம் என்ற உரிமை ஒரு மத சார்பு இல்லாத விஷயம், அது ஒரு மதம் சார்ந்த விஷயம் இல்லை. கோயில் அல்ல, கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை பற்றி பேசுகிறோம். இப்பொழுது முசல் முஸ்லிம்களின் உரிமையில் முஸ்லிம் அல்லாதவர்கள் எப்படி வருகிறார்கள் என்று கேட்கிறீர்கள். இது குறித்து இப்போ இந்த மூன்று வழக்குகளை நீங்கள் பாருங்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் என்னென்ன பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன, அதில் நான் ஒரு விஷயத்தை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். தேர்தல் வரும் நேரம் மிக குறைந்த காலமே தேர்தலுக்கு இருக்கிறது. நடத்தை விதிகள் அமலுக்கு வரவிருக்கின்றன. ஏப்ரல் மேயில் தேர்தல் நடந்தது. மார்ச் ஐந்தாம் தேதி யூபிஏ அரசாங்கம் நூற்றி இருபத்தி மூன்று சொத்துக்களை நகர்ப்புற வளர்ச்சிக்கு கீழ் வருவதை அந்த சொத்துக்களை அப்படியே தில்லி வக்ஃப் வாரியத்திற்கு மாற்றி எழுதி கொடுத்திருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் சற்று காலம்தான் இருக்கிறது. அதுவரை கூட நீங்கள் காத்திருக்கவில்லை. இதை செய்வதனால் உங்களுக்கு வாக்கு கிடைக்கும் என்று நினைத்தீர்கள். ஆனால் நீங்கள் தேர்தலில் தோற்றுவிட்டீர்கள். இப்படிப்பட்ட பணிகளை செய்வதால் வாக்குகள் கிடைக்காது. நமது நாட்டின் மக்கள் புத்திசாலிகள். எனவே வாக்கு வங்கி அரசியல் இங்கு செய்ய வேண்டாம். இந்த மசோதாவில் சில முரண்பாடுகள் இருந்தன. அதை மாற்றுவது அவசியமாகிறது. நான் ஏற்கனவே இது குறித்து கூறியிருந்தேன். இந்தியா இந்தியர் யாராக இருந்தாலும் வக்ஃப் உருவாக்க முடியும். தொன் தொண்ணூத்தி ஐந்தில் இருந்து இல்லை. நீங்க அந்த தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டின் அந்த அம்சத்தை மீண்டும் கொண்டு வந்தோம். இது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இல்லை.
குறைந்தபட்சம் அவர்கள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுவராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கொண்டு வந்தோம்.
இந்த வக்ஃப் வாரியம் என்பது சமய சார்பற்ற தன்மை கொண்டதாக நாங்கள் உருவாக்க நினைத்திருக்கின்றோம். மேலும் இப்போது பழைய வக்ஃபு சட்டத்தை நாங்கள் நீக்கியிருக்கின்றோம். நாங்கள் ஷியாஸ், சுன்னிஸ், போராஸ், அகஸ்தானிஸ் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், இஸ்லாமியர்களில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர்களும் பெண்களும் இதில் இருக்கிறார்கள், நிபுணர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இதுதான் இந்த விதிகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அனைவரையும் உள்ளடக்கிய விதத்தில் இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். நான் நான் விரிவாக இதை பற்றி நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் நான் ஒரு இஸ்லாமியர் அல்ல. நான் ஒரு சிறுபான்மை விவகாரங்களுக்கான அமைச்சர். நான் மத்திய வக்ஃப் கவுன்சிலினுடைய தலைவர் இருந்தாலும் கூட, நான் ஒரு தலைவராக இருந்தாலும் கூட, ஒட்டு மொத்தமாக நான்கு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அந்த வக்ஃப் கவுன்சிலில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதிகபட்சமாக பார்த்தால் நான்கு இஸ்லாமியர்கள் மற்றும் இரண்டு பெண்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள், கட்டாயமாக இருக்கிறார்கள். இந்த இப்போது நீங்கள் வக்ஃப் வாரியத்திற்கு செல்லுங்கள். எந்த ஒரு வக்ஃப் வாரியத்தில் ஏதாவது பெண்கள் இருக்கிறார்களா என்று பாருங்கள். இது உரி இது சரிதானா என்று நீங்கள் சொல்லுங்கள். அவை தலைவர் அவர்களே, நான் ஒரு குறிப்பிட்ட விவரத்தை கூற விரும்புகின்றேன். மத்திய வக்ஃப் கவுன்சிலில் ஒட்டுமொத்தமாக இருபத்தி இரண்டு உறுப்பினர்களில் நான்கு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள், நான்குக்கு மேல் அல்ல. முன் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஒரு சமயத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம். தேர்தல் நடை நடைபெறும் போது எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கு உறுப்பினர்களாக இருக்க முடியும். எந்த ஒரு சமயத்தை சார்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பத்து நபர்கள் இஸ்லாமியர்களாக இருப்பார்கள். இரண்டு முன்னாள் நீதிபதிகள், ஒருவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒருவர் உயர் நீதிமன்ற நீதிபதி மற்றும் தேசிய அளவில் புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர், நான்கு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நான்கு நபர்கள். இது இது தொடர்பாக பல்வேறு குழுக்கள் பரிந்துரைக்கின்றது மற்றும் இந்திய அரசின் அதிகாரிகள் இருப்பார்கள். இந்த பத்து இஸ்லாமியர்களில் இரண்டு பெண்கள் இருக்க போகிறார்கள், இந்த வக்ஃப் குழுவில் இருக்க போகிறார்கள். இந்த வாரியத்தில் பார்க்கும்போது பதினோரு உறுப்பினர்கள், மூன்றுக்கும் அதிகமாக இல்லாமல் ஒரு முன்பு முன்னாள் அதிகாரி உட்பட ஒரு அதிகாரி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நான்கு இஸ்லாமியர்கள் மற்றும் நிபுணர்கள் மற்றும் ஒரு வழக்கறிஞர் சங்கத்தைச் சேர்ந்த ஒருவர், ஒரு ஒரு அதிகாரி ஒருவர் இருப்பார். இது வக்ஃப் வாரியம். இது இதனை நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். இரண்டு பெண்கள், இதை யாரும் மாற்ற முடியாது.